திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையிலே இந்தியா கூட்டணியிலே அங்கப்பட்டிருக்கக்கூடிய கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளராக இந்த அறிமுக கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கக்கூடிய அருமை நண்பர் KRN Rajeskumar அவர்களே, இந்த மண்ணினுடைய மைந்தன் அமைச்சர் சகோதரர் மதிவேந்தன் அவர்களே, இந்த சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் பொன்னுசாமி அவர்களே, இந்த சேந்தமங்கலம் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் அசோகன் அவர்களே, இங்கே மேடையில் வீட்டிருக்கக்கூடிய அனைத்து தோழமை கட்சிகளுடைய சகோதரர்களே, இந்த மண்ணின் மைந்தன் மைந்தன் என்று சொல்ற இடம் நாமக்கல் மாவட்டத்திலே எங்கு சொன்னாலும் அது தகாது. இந்த இடத்திலே நின்று சொல்வதுதான் அது சரியான தருணம் என்று இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏனென்று சொன்னால், நான் பிறந்த மண் இந்த சேந்தமங்கலம் அரசு மருத்துவமனை என்பதிலே நான் பெருமையாக இந்த இடத்திலே கூற ஆசைப்படுகின்றேன். அன்றைக்கு 2019 நாடாளுமன்ற தேர்தலிலே மரியாதைக்குரிய அண்ணன் AKP Chinraj அவர்களை 2,65,000 வாக்கு வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற செய்த பொழுது நாமக்கல் சட்டமன்ற தொகுதி தான் இதுக்கு அதிகப்படியான வித்தியாசத்திலே நாங்கள் வெற்றி பெற செய்தோம். இரண்டாவதாக தான் அண்ணன் இருக்கின்ற ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி இரண்டாவதாக இருந்தது. ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி மூன்றாவதாக, சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி மூன்றாவதாக இருந்தது. இன்றைக்கு சொல்லுகின்றேன், என்னை பொறுத்தவரை இந்த மண்ணிலே நான் பிறந்தவன் என்று நீங்கள் நினைத்தால் இந்த ஓட்டு வித்தியாசத்திலே சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி தான் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி உதயசூரியன் சின்னத்திலே எனக்கு வாக்களித்து பெரிவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை இருகரம் கூப்பி அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.